ஹலோ நண்பர்களே, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchenshow. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு ரொம்பவே பிடித்த அற்புதமான kulalsemiya. அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து kulalsemiya எடுத்திருக்கிறேன். நான் kulalsemiya எடுத்திருக்கேன். இதில் சங்கு சேமியான்னு வரும், அது கூட எடுத்திருக்கலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்க, நான் ஒரு குக்கரில் கடலை எண்ணெய் விடுறேன். ஏன் குக்கரில் வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த சேமியாக்களில் இந்த kulalsemiya, சங்கு சேமியாலாம் வேகிறதுக்கு நேரமாகும். அதனால் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வச்சாலே போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ என்ன பண்ணுறோம், வெங்காயத்தை எடுத்து போடுறோம். வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி எடுத்து போடணும். இது தாளிப்பினுடைய வகை தான், வேற ஒரு வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. சங்கு சேமியா நான் இப்போ காக்கில தான் எடுத்திருக்கேன். அதனால் நூற்றம்பது பல்லாரி, நூற்றம்பது தக்காளி எடுத்துக்கிறேன். ரெண்டு மூணு பச்சை மிளகா உங்களுடைய விருப்பம். பச்சை மிளகாவுடைய அளவை கூட்டி காரத்துக்கு சமையலை நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் குழம்பு மசாலா பொடியும் மற்ற மசாலா பொடியும் குறைச்சிக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத இடத்துலேருந்து நீங்கள் காரத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு அது ரொம்ப பெரிய தீங்கை விளைவிக்குங்க. நான் பச்சை மிளகாவை அதிகமாக பயன்படுத்துகிறதே காரத்துக்காக மட்டும் இல்லை, உடம்புடைய ஹெல்த்துக்காகவும் கூட. அது கூட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். நான் பச்சை மிளகா அதிகமாக பயன்படுத்துகிற பட்சத்தில் காரப்பொடியெல்லாம் குறைச்சிடுவேன். அவ்வளவுதாங்க. நம்ம பச்சை மிளகாவை போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வேகட்டும். பொதுவாக வந்துட்டு பொன்னிறமாக வெங்காயம் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம என்ன செய்வோம்னா அடுத்த ப்ராசஸ்க்கு போகும், அப்படி தானே? அதே மாதிரி தான். ஆனால் இந்த kulalsemiyaல ரொம்ப வந்துட்டு பார்த்திங்கன்னா பொன்னிறமாவோ இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சோ வெங்காயம் போயிடக்கூடாது. அப்படி போச்சிங்கன்னா எந்த இடத்துல டேஸ்ட்டு கிடைக்குமோ அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். அதனால் ஓரளவுக்கு வேகணும். பொதுவாக வெங்காயம் வந்துட்டு முதல் வேகிற தன்மைக்கு வரும் பொழுது அது வந்து எந்த நிறத்துக்கு மாறும்னா வெள்ளை நிறத்துக்கு மாறும். அந்த வெள்ளை நிறம் அப்படியே பொன்னிறமாகும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி மைல்டாக பொன்னிறமாக இருக்கும் பொழுதே நீங்கள் தக்காளியை போட்டுறணும். ரொம்ப வந்துட்டு நீங்கள் கரிச்சிடக்கூடாது, ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது. அப்படி பொரிஞ்சிச்சு அப்படின்னா இதுக்கு மட்டும் இல்லை, இது போல் சில சேமியாக்களுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது வெங்காயத்தை ரொம்ப பொரிச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. சில பேர் என்னத்தை தான் வெங்காயத்தை போட்டு தக்காளியை போட்டு நல்லாவே வந்துட்டு அவங்க மனசுப்படி செஞ்சாலுமே கூட ருசி கிடைக்காது அப்படின்னு குடும்பத்தில் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த தாளிப்பு தான். தாளிப்பு வாசம் என்பது ரொம்பவே அவசியம். நம்ம வெங்காயம் தக்காளி போட்ட உடனே வாசம் தூக்கிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். தக்காளியை போட்டாச்சுல, இப்போ தக்காளியை வேக விடலாம். பொதுவாக வெங்காயம் தக்காளி போட்டதுக்கப்புறம் அப்புறம் என்ன போடுவோம், உப்பு போடுவோம். உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு மசாலா பொடி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சை மிளகாவுடைய அளவை அதிகரித்து குழம்பு மசாலாவுடைய அளவை குறைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுலேயும் தனி வத்தத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தவே கூடாது. சில இடத்துல நம்ம ஃப்ளேவருக்காகத்தான் அதை பயன்படுத்தணுமே தவிர்த்து உணவில் அதை பயன்படுத்தவே கூடாது. நிறைய பேர் அப்படியெல்லாம் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் வரணும், நல்ல காரமாக இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அதிகமான வத்தலை பயன்படுத்துகிறாங்க, வத்தத்தூளை பயன்படுத்துகிறாங்க. அது கேன்சர் வருவதற்கான காரணத்தை அதிகரிக்கக்கூடும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி வத்தத்தூளோ வத்தலோ அதிகமாக பயன்படுத்தாதீங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, தேவையான அளவுக்கு குழம்பு மசாலா பொடியும் போட்டாச்சு. அதுலேயும் குழம்பு மசாலாவை வந்துட்டு தயவு செஞ்சு வெளியே வாங்காதீங்க, வீட்டிலேயே அரைங்க, வீட்டிலேயே அரைங்க. அதுவே வந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது. அதுவே நல்லதில்லை தான், ஏன்னா அதுலேயும் வத்தல் தானே இருக்குது, அதுவே நல்லதில்லை தான். ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு வெளியே வாங்குறத விட இது பெட்டர்னு நான் சொல்லுவேன். இப்போ பாருங்கள், நான் தண்ணீர் விடுறேன். ஒன்றும் இல்லைங்க, கா கிலோ நீங்கள் வந்துட்டு குழல் சேமியா எடுக்கிறீங்க, சங்கு சேமியா எடுக்கிறீங்கன்னா அதற்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும்? ரொம்ப சிம்பிள், அறநூறு எம்எல் ஊற்றணும். அறநூறு எம்எல் நீங்கள் ஊற்றினாலே போதுமானது. சில பேர் வந்துட்டு சூப்பு மாதிரி எல்லாம் சாப்பிடணும், ரொம்ப கிரேவியாக இருக்கணும்பாங்க. அவங்க எழுநூற்றி ஐம்பது எம்எல் எடுத்துக்கணும். இதுதாங்க முக்கால் லிட்டரு எடுத்துக்கணும். நம்ம இப்போ அறநூறு எம்எல் எடுத்துக்கிறோம். அதாவது அரை லிட்டருக்கு ஒரு நூறு எம்எல் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறோம். இது நல்லா இப்போ வந்துட்டு வெட்டி கொதிக்கணும். வெட்டி கொதித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம சேமியாவை போடணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற குழல் சேமியா பார்த்திங்கன்னா சங்கு சேமியாவை விட கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகக்கூடியது. நீங்கள் நல்லா வேணால் செக் பண்ணி பாருங்கள். சங்கு சேமியா போடுறத விட குழல் சேமியா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகும். அதனால தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு சங்கு சேமியா போடுறோன்னா கண்டிப்பாக ஆறுலேருந்து ஏழு விசில் வைக்கணும். ஆனால் இப்போ நம்ம குழல் சேமியா போட போகிறோம் அப்படிங்கிறதுனால எத்தனை விசில் வைக்க போகிறோன்னா வெறும் நாலுலேருந்து அஞ்சு விசில் போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா வெட்டி கொதிக்குது. கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை பயன்படுத்துகிறோம். அவ்வளவுதாங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா கிண்டி விட்டுட்டு அதற்கு பிறகு மூடியை போடலாம். பார்த்தீங்களா? உப்பு உரப்பு கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் பார்த்துட்டு தான் மூடணும். தேவையில்லாத இடத்துல பார்க்காம விட்டுட்டு கடைசியில் நீங்கள் மேட்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடியவே முடியாது. அவ்வளவுதான். உப்பு உரப்பு பார்த்தாச்சு, எல்லாம் சரியாக இருக்குது. விசில போட்டாச்சு.
அவ்வளவுதாங்க, மணமணக்கக்கூடிய அற்புதமான kulalsemiya ரெடி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப அற்புதமாக விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். தாளிப்புலையும் போடலாம், அப்படி இல்லைன்னா இறக்கும் போது கூட போடலாம். ரொம்ப மணமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.